அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத் விசா தொடர்பான மகிழ்ச்சியான தகவலை வெளியிட்ட the Public Authority for Man Power, ஒரு வருடம் வேலை செய்தால் போதும் புதிய விசாவுக்கு மாறிக்கொள்ளலாம். அதிரடியான சூப்பர் தகவல் வெளியாகியுள்ளது. அந்த நியூஸ் பார்க்க போகிறோம். அடுத்து துணை பிரதமரின் அதிரடி நடவடிக்கையை பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்திகளை விட அதிகளவில் மரணிக்கும் வெளிநாட்டவர்கள், சுகாதார அமைச்சகம் வெளியிட்ட அதிர்ச்சியான புள்ளி விவரம். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். நவம்பர் 3ஆம் தேதி முதல் விசா மாற்றுவதற்கான புதிய சட்டம் நடைமுறைக்கு வர உள்ளதாக the Public Authority for Man Power தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியான அறிக்கையின்படி பார்த்தோம்னா, கவர்மெண்ட் செக்டர் விசா மற்றும் ப்ராஜெக்ட் விசாவில் குவைத்தில் வேலை செய்பவர்கள் தனது முதலாளியின் அனுமதியுடன் பிரைவேட் செக்டர் விசா, அதாவது ஷூன் விசாவுக்கு மாற முடியும் என மகிழ்ச்சியான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதுல உள்ள நிபந்தனைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் செக்டர் விசா ப்ராஜெக்ட் விசாவிலிருந்து தனியார் துறைக்கு மாற விரும்புபவர்கள் குறைந்தது ஒரு வருடம் பழைய முதலாளியிடம் வேலை செய்திருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே மாற முடியும். அதுபோல விசா மாறுவதற்கான கட்டணம் பார்த்தீங்கன்னா 350 குவைத் தினார் என்றும் the Public Authority for Man Power தெரிவித்துள்ளது. ஆகஸ்ட் செப்டம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா ஹாதிம் விசா டு ஷூன் விசா மாறுவதற்கான வாய்ப்பளிக்கப்பட்டது. இதில் 50,000க்கும் மேற்பட்டவர்கள் வீட்டு வேலையிலிருந்து கம்பெனி விசாவுக்கு மாறியுள்ளார்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் செக்டர் விசா மற்றும் ப்ராஜெக்ட் விசாவில் உள்ளவர்கள் விசா மாற்றுவதற்கான அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதாவது நவம்பர் 3ஆம் தேதி முதல் தான் மாற்ற முடியும். அடுத்த தகவல், குவைத் நாட்டில் குவைத்திகளை விட வெளிநாட்டவர்களே மாரடைப்பால் அதிகமாக மரணிக்கிறார்கள் என குவைத் ஹார்ட் அசோசியேஷன் நடத்திய ஆய்வறிக்கையில் தெரியவந்துள்ளது. குவைத்தின் ஹார்ட் அசோசியேஷன் வெளியிட்ட புள்ளி விவரத்தின்படி பார்த்தோம்னா, மே 15, 2023 முதல் ஆகஸ்ட் 2024 வரையிலான காலகட்டத்தில், அதாவது கடந்த 15 மாதத்தில் மட்டும் 5396 வெளிநாட்டவர்களுக்கு ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டுள்ளது. அதாவது 71% வெளிநாட்டவர்களுக்கு. இதுவே குவைத்திகள் பார்த்தீங்கன்னா 2206 பேர், அதாவது 29% குவைத்திகள். இதில் இறப்பு சதவீதம் வந்து 1.9% ஆகும். பெண்களை விட ஆண்களுக்கே அதிகமாக குவைத்தில் மாரடைப்பு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆண்கள் எண்ணிக்கை 6239 பேர், பெண்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 1363 பேர். அதாவது ஆண்கள் 82%, பெண்கள் 18%. ஹார்ட் அட்டாக் வருவதற்கான முக்கிய காரணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, smoking, high fat diet, diabetes, high cholesterol, high BP, over weight, இதெல்லாம் முக்கிய ஹார்ட் அட்டாக் வருவதற்கான முக்கிய காரணம் என குவைத்துடைய சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. குவைத்திகளை விட நம்ம ஆளுங்க தான் அதிகமாக ஹார்ட் அட்டாக்கால் மரணிக்கிறார்கள். அதனால அதிக கவனமாக உங்கள் உடல்நலத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். அடுத்த தகவல், குவைத்தின் டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் மற்றும் உள்துறை அமைச்சருமான ஷேக் ஃபஹத் யூசுப் அல் சபா அவர்கள் ரோந்து பிரிவில் பணியாற்றி வந்த போலீஸ் அதிகாரியை பணி நீக்கம் செய்ய உத்தரவிட்டுள்ளார்கள். இது தொடர்பாக உள்துறை அமைச்சகம் வெளியிட்ட அறிக்கையின்படி பார்த்தோம்னா, பெண் ஒருவர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் அந்த போலீஸ் அதிகாரி டிஸ்மிஸ் செய்யப்பட்டுள்ளார். அப்படி அந்த போலீஸ் அதிகாரி அந்த பெண்ணிடம் என்ன செஞ்சார்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெண்ணின் வாகனத்தை மறித்து சோதனை செய்வதாக கூறி அந்த பெண்ணின் உடல் பாகங்களை தொட்டுள்ளான். அதன் பிறகு அங்கிருந்து கிளம்பிட்டான். இந்த சம்பவத்தால் மனமுடைந்த அந்த பெண் உள்துறை அமைச்சகத்தில் புகார் ஒன்றை பதிவு செய்துள்ளார். இதன் அடிப்படையில் அந்த ரோந்து பணியில் பணியாற்றிய போலீஸ் அதிகாரியை பணி நீக்கம் செய்துள்ளது உள்துறை அமைச்சகம். அடுத்த தகவல், 1982ஆம் ஆண்டில் குவைத்தில் எடுக்கப்பட்ட வீடியோக்கள் தற்போது சோசியல் மீடியாவில் அதிகமாக பார்க்கப்பட்டு ஷேர் செய்யப்பட்டு வருகிறது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களே, இதுதாங்க 1982ஆம் ஆண்டு எடுக்கப்பட்ட வீடியோ.
அந்த டைமில் குவைத்தில் உள்ள டாக்ஸி எல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த காலகட்டத்தில் தான் குவைத்தின் வளர்ச்சி ஆரம்பமானது. புதிய புதிய கட்டணங்கள் கட்டப்பட்டது. ஒட்டகத்தில் பயணம் செஞ்சவங்க எல்லாம் கார் வாங்கினது எல்லாம் இந்த காலகட்டத்தில் தான் நடந்தது. 1980களில் தொடங்கப்பட்ட குவைத்தின் வளர்ச்சி இப்போ மிகப்பெரிய வளர்ச்சியாக மாறியுள்ளது. உலகத்திலே குவைத்துடைய தினார்கள் தான் நம்பர் 1 இடத்துல இருப்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் $1 இந்திய ரூபாயின் மதிப்பு பார்த்தீங்கன்னா 83 ரூபாய். ஆனால் ஒரு தினார் இந்தியாவின் மதிப்பு பார்த்தீங்கன்னா 274 ரூபாய் என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால் தான் குவைத்தை பற்றி அப்படி இப்படின்னு நியூஸ் வந்தாலும் குவைத்திற்கு வேலைக்கு வரும் எண்ணிக்கை மட்டும் அதிகரிச்சு தான் இருக்குது. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் குவைத் பற்றி என்ன நினைக்கிறீங்க, குவைத் எப்படிப்பட்ட நாடு என்ற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அடுத்து வாங்க ஃப்ளைட்டுடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல், ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு குவைத் 14,500 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை 24 குவைத் தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு குவைத் 14,900 ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி 31 குவைத் தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு குவைத் 12,800 ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொச்சின் 20 குவைத் தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு குவைத் 15,500 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருவனந்தபுரம் 34 குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் 77 குவைத் தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு 43 குவைத் தினாருக்கு ஜெசிரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு 274 ரூபாய் 35 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு 970 ரூபாய் 85 பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 26 தினார் 346 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 24 தினார் 159 ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.